சத்தியனா, என்னண்ணா தலை புடுங்கிட்டு இருக்கிற?
அட ஏன்டா மழை வேற நச நசன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது, கொசுக்கடி தாங்க முடியல. அதுதான் கொசு வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த புகை போடலாம்ட்டு தும்பத்தலை பிடிக்கிட்டு இருக்கேன்டா.
அண்ணா காலையிலேருந்து மழை நச நசன்னு பேஞ்சிட்டே இருந்ததுண்ணா. இப்போதான் கொஞ்சம் வெட்டா போட்டுச்சு, உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்னண்ணா ஆரஞ்சு அலாட்டுங்கிறானுங்க, ரெட் அலாட்டுங்கிறானுங்க, மஞ்சள் அலாட்டுங்கிறானுங்க, அப்படின்னா என்னண்ணா?
அது ஒன்றும் இல்லைடா தம்பி, அடிக்கடி புயல் வருது இல்லை, மழை வேற அதிகமாக பெய்யுது, மக்கள்லாம் வந்து பாதுகாப்பாக இருங்க, வெளியே எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு எச்சரிக்கைப்படுத்துறது தான்டா அந்த ரெட் அலர்ட்.
அண்ணா ஒவ்வொரு புயல் வரும்போது ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்கண்ணா. கஜா புயலுங்கிறாங்க, வரதா புயலுங்கிறாங்க, பெஞ்சல் புயலுங்கிறாங்க. இதுக்கெல்லாம் யாருண்ணா பேர் வைக்கிறா?
இவன்ட்ட தெரியாதனமாக மாட்டிக்கிட்டோமோ, என்ன சொன்னான் நம்புவேன். சரி எதவனும் அடிச்சு விடுவான் தம்பி. அதுக்கெல்லாம் தனித்தனி நிமினி இருக்கானுங்க தம்பி.
அண்ணா அம்மனி கேள்விப்பட்டிருக்கேன், நிமினிங்கிற யாருண்ணா அந்த லேடிஸு?
என்ன சும்மா சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறானே தம்பி. அவங்க தான்டா எல்லா புயலுக்கும் பேர் வைக்கிறவங்க
அண்ணா புயலுக்கு பேர் வைக்கிறாங்க சரி, அது எப்படி எல்லா புயலுக்கும் பொருந்துற மாதிரி பேர் வைக்கிறாங்க, அது எப்படி?
தம்பி. உதாரணத்துக்கு உனக்கு புரியிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன் பாரு. வரதா புயல்னு ஒன்று வந்துச்சுல்ல, அது எப்படி வந்துச்சு தெரியுமா? புயல் அடித்து மரம் உடஞ்சி வரதன் வீட்டில் விழுந்திருக்குது, வரதன் செத்து போயிட்டியா, அதனால வந்து வரதா புயல்னு பேர் வச்சுட்டாங்க.
என்ன கொடுமை சரவணன் இது.
கஜா புயல்னு வந்ததே, அது எப்படி பேர் வச்சாங்க தெரியுமா? இலை மரம் கொடி எல்லாமே காஞ்சி உதிர்ந்து போச்சு. அப்போதைக்கு வந்த புயல்னால அதுக்கு பேர் கஜா புயல்னு பேர் வச்சுட்டாங்க. இந்த இப்போ வந்திருக்கு பெஞ்சா புயல், அதுக்கு எப்படி பேர் வச்சாங்க தெரியுமா? மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால பெஞ்சா புயல்னு பேர் வச்சுட்டாங்க.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அண்ணா யார் யார் பேரெல்லாம் வைக்கிறாங்கண்ணா? உதாரணத்துக்கு வரதம் பேருங்கிறீங்க, கஜா பேருங்கிறீங்க, என் பேர் வைக்க மாட்டாங்களாண்ணா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தம்பி உன் பேர் வரணும்னா நீ சாகணும்டா.
எது நான் சாகணுமா? ஆளை விட்றோம் சாமி, ஆளை கொல்ல பாக்குறானுங்க.